ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். யாரடி நீமோகினின்ற படத்துலேருந்து ஒரு பாட்டு. லா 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 லா. வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, இந்நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ, உன்னாலே பல ஞாபகம் என் உள்ளே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. மஞ்சள் வெயில் நீ மின்னும் ஒளி நீ, உன்னை கண்டவரை கண் கலங்க நிற்க வைக்கும் தீ, பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகையில் பெண்ணினமே கோபப்பட்டதென்னடி. தேவதை வாழ்வது வீடில்லை கோவில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன், ஒன்றா இரண்டா உன்னழகை பாட, கண்மூடி ஒரு ஓரம் நான் சாய்கிறேன், கண்ணீரில் ஆனந்தம் நான் காண்கிறேன், உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, இந்நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.